சார் வస్తున్నారు மேடம் மேடம் வస్తున్నారు.
tirupati கோவில் சென்ற அமைச்சர் sekar babu அங்குள்ள அறநிலையத்துறை அதிகாரிகளிடம் வாக்குவாதம் செய்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இன்று tirupati தேவஸ்தான கோவிலுக்கு திருச்சி ஸ்ரீரங்கம் கோவிலில் இருந்து மங்கள பொருட்களை சமர்ப்பிக்க அறநிலையத்துறை அமைச்சர் மற்றும் இணை ஆணையர் மாரியப்பன் ஆகியோர் எடுத்து சென்றுள்ளனர். அப்போது கோவிலுக்குள் செல்ல முயன்ற இணை ஆணையரை தடுத்த அறநிலையத்துறை அதிகாரிகள் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட பாஸில் தமிழகத்திலிருந்து வந்த பத்து பேர் சென்றுள்ளதாக கூறி இணை ஆணையரை அனுமதிக்க மறுத்துள்ளனர். இதுகுறித்து அறிந்த அமைச்சர் sekar babu இணை ஆணையர் மாரியப்பனுக்கு பாஸ் இருப்பதாகவும் எனவே அவரை அனுமதித்தால் மட்டுமே தானும் உள்ளே செல்வேன் என கூறி அங்குள்ள தேவஸ்தான அதிகாரிகளிடம் வாக்குவாதம் செய்துள்ளார். இந்த காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.